அப்ப புரியல, இப்பதான் புரியுது.
இப்பதான் புரியுது போல.
சரி, அதெல்லாம் இப்ப
ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் டூர் போகிறது.
மனோட ஆசை என்னன்னு சொல்லிட்டு சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், ஏன்னா அதுக்கான பர்ச்சேசிங்கும் முடிஞ்சிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. மனோவோட ரொம்ப நாள் கனவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைவேற போகுது.
நிறைவேற போகுது.
ஆமாம், ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படுவாராம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நடக்கலை, இப்போ நடக்க போகிறது நினச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அப்படி தானே?
ஆமாம், கண்டிப்பாக அதான் உண்மை.
சரி, அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பர்ச்சேஸ் தான் பண்ண போகிறோமே.
ஆமாம், ஒரு சின்ன ஷாப்பிங் vlog.
ஆமாம், ட்ரெஸ் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மளிகை பொருள்லாம் கொஞ்சம் போயிட்டு வாங்கணும். போகலாமா?
போகலாம் வாங்க.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போகலாம், வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன சார், ஷாப்பிங்கில் இங்கே தான் வந்துட்டீங்களா?
ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு தேவையான பொருள்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஏன்னா வத்திலாம் காலி, சாம்பிராணி காலி. ஸோ வத்தி சாம்பிராணி எல்லாம் வாங்கிட்டு போகலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
சரி வாங்க, என்னென்ன வாங்கியிருக்குன்னு வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ஆ சரி, ஓகே. ஸோ என்ன மனோ வந்து மனோட ஆசை என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், ஏன்னா அதுக்கான பர்ச்சேசிங்கும் முடிஞ்சிடுச்சு. அப்போ காட்டலை, அதுவும் வீட்டு.
ஆனால் இதுவும் அதுக்கான பர்ச்சேசிங் மாதிரி தான்.
ஆமாம்.
சரி வாங்க
சரி ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட குட்டி ஷாப்பிங்கே முடிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ எதுக்காக அந்த மாதிரி பொருள்லாம் வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காட்டல. ஸோ என்ன ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துருக்குன்னா காட்டவான சொல்லிட்டு காட்டுவோம்,
ஃபஸ்ட்டு வெளியே எடுங்க.
பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க.
எடுத்துட்டு
சரி காட்டுறேன். பாருங்க, காவி வேட்டி, அப்புறம் கருப்பு வேட்டி, காவிலே அந்த கருப்பு வேட்டி,
கருப்பு வேட்டி துண்டு, காவி வேட்டி துண்டு, துண்டு அதிலே தான் இருக்குது.
துண்டுலாம் இதுல இருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஷாப்பிங் ட்ரெஸ்லாம் எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மனோக்கு எடுத்திருக்கேன். பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க எதுக்குன்னு சொல்லிட்டு. மனோ வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சின்ன வயசு ட்ரீம் சொல்கிறேன்னா, சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து கோயிலுக்கு போய் வந்துட்டேன். நான் வந்து ஒரு 2 வருஷம் போயிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் 2 வருஷம் போயிருக்கேன், ஜெயஸ்லாம் 3 வருஷமாக போயிருக்கா. ஸோ சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு மாலை போட்டு ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி கோயிலுக்கு கூப்பிட்டு போவாங்க. ஆனால் மனோ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே கோயிலுக்கு போனது கிடையாது. அவங்க அப்பா மட்டும் விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டு வரான்.
அப்புறம் ஒரு கட்டத்தில் நினைவு தெரிஞ்சதுக்கு அப்புறமே போகணுன்னு ஆசையாக இருக்கும்.
ம் ம்
அப்பயும் போக முடியாது. சரி, ஒரு கட்டத்தில் படிக்கிறப்ப போக முடியாது, அப்பயும் போக முடியாது, லீவு கிடைக்காது.
ம்
அப்புறம் வேலைக்கு போகும்போது அப்பயும் கிடைக்காது.
லீவ் கிடையாது. நான்லாம் வந்து சின்ன வயசுலேயே ஒரு 5வது படிக்கும்போது அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மாலை அப்போ தான் கூப்பிட்டு போக முடியும்ல எங்களெல்லாம். ஸோ அதனால் கூப்பிட்டு போய் ஆகணும்னு சொல்லிட்டு அப்பா என்னை ஒரு 2 வருஷம் கூப்பிட்டு போனார்.
ம்.
ஜெயஸ்ரீ வந்து ஒரு 3 வருஷம் கூப்பிட்டு போனார். இப்போ என்ன 3 வருஷம் போனான்னா, நான் 2 வருஷம் போனோடனே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 7வது அந்த மாதிரி 8வது போயிட்டேன்னா அதனால எனக்கு கூப்பிட்டு போகிறது கிடையாது. மனோ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே போயிருக்கலாம். பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு.
ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. 25 வருஷம் ஆயிடுச்சு.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் மாலை போட்டு கோயிலுக்கு போக போறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மனோக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இதில் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். காவி வேட்டி காவி துணிலாம் எடுத்துக்கிட்டு மாலைலாம் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் புது இன்னர்ஸ் தான் போடணும், அதனால புதுசாக எல்லாமே வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா. இது பாக்கெட் வச்ச மாடலு வேட்டிக்காக. அப்புறம் மாலை.
மாலை வந்து பார்த்தீங்கன்னா கோமியத்தில் போட்டு வைக்கணுமா. ஏன்னா மொத மொத போடுறாருல, மொத மொத போட்டாலும் எப்போ போட்டாலும் கோமியத்தில் போட்டு வச்சு போடுவாங்களாம். கோமியம் அப்படி இல்லைன்னா பால் அதில் மஞ்சள் தூள் கலந்து அதில் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து கோமியம் கேட்டு பார்த்தேன் கிடைக்கல. அதனால
கிடைக்கல. காலையிலே தான் பால் கறக்கும்போது வருமாம். இப்ப டவுட்டு தான்ட்டாங்க.
ஸோ அதனால் நம்ம இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ருத்ராட்ச மாலை வந்து கொப்பு வச்சு வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நான் சந்தன மாலை.
சந்தன மாலை. இதுலயே அந்த கோப்பு வச்ச மாரி பார்த்தோம்.
சந்தன
அது வந்து வெள்ளையா இருந்தது. இதுதான் ஒரிஜினல் சந்தன மாலைன்ட்டு.
இதுதான் போடணும். நீ கொப்பு வச்சு கொப்பு வச்சு இல்லை, இது போட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
ஆமா.
நான் கொப்பு வச்சே போட்டுக்கிறேன். இந்த இதெல்லாம் கொப்பே வந்திருக்காது நான் போடும் போதெல்லாம்.
ம்.
இந்த மாலை இந்த மாலை ரெண்டு மாலை போட்டிருப்பேன்.
அது சும்மா அறுக்காம இருக்கிறதுக்கு சேஃப்டிக்கு தான். நல்லாருக்கும்.
ஆனால் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், செம்ம ஜாலியாக இருக்கும். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். 5 நாள் 6 நாள் டூரு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. எது ஞாபகம் தெரியுதா உனக்கு?
எதுதான்?
ப்ராங்க் பண்ணமே தெரியுமா?
ஆமா.
ப்ராங்க் பண்ணியே பசங்க கூட டூர் போறேன்னு.
ஆமா.
அப்போ புரியல, இப்போதான் புரியுது.
இப்பதான் புரியுது போல.
சரி அதெல்லாம் இப்போ
ஆனா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் டூர் போறது.
நம்பாதீங்க.
பஸ்ஸு அதாவது பஸ்ஸு ஏறுற வரைக்கும் கஷ்டமா இருக்கும்.
ஏன்னு போகிறோம் குடும்ப நினைப்பே இருக்காது.
பஸ் ஏறி பஸ் ஊர விட்டு தாண்டிடுச்சுன்னா நம்ம அப்புறம் என்ஜாய்மெண்ட் தான்.
சார் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வா. ஓகே, போயிட்டு வந்து உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு எனக்கும் சொல்லணும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லணும்.
ம். சரி ஓகே. ஆமா. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் போறோம்ல.
ஓகேவா? ம்
அதனால தான். ஏதோ இந்த டைமும் வந்து சீட்டு கட்டியாச்சு ஃபர்ஸ்ட்டே. சீட்டு கட்டுவாங்கல்ல அம்மா சீட்டு.
ஆமாம் ஆமாம்.
அது கட்டுனதுனால இப்ப கன்ஃபார்மா போறோம்.
ம் சரி, என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்து சொல்லி பார்க்கலாமா?
இல்லன்னா ம். பார்க்கலாம்.
ஒன்றும் இல்லை, இது சாமி ரூமுக்கு தேவையான பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோமே.
ஆமா. இதுக்கப்புறம் டெய்லியும் பூஜை போடணும்ல.
சாம்பிராணி பூஜை சாம்பிராணி, இது வந்து பார்த்தீங்கன்னா வத்தி, இது ரெண்டுமே வீட்டு யூஸ்க்காக. இந்த வத்தி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் மாலை போடும்போது எடுத்துகிட்டு போகணும்.
ஆமா.
ஆமாம், அதனால்.
கோயிலுக்கு வத்தி, கற்பூரம்.
அதுக்கப்புறம் வந்து பன்னீர் காலி ஆயிடுச்சு, அதனால ஒரு பாட்டில் பன்னீர், ஷாம்பு.
வேணாம். அதெல்லாம்
இதுக்கப்புறம் ஷாம்பு தினமும் உனக்கு தேவைப்படாது, எனக்கு தான் தேவைப்படும், எனக்கு தேவைப்படும்.
எனக்கு தேவைப்படாது தான்.
ஸோ கம்ஃபர்ட் வாங்கியாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் வந்து ஒரு பாக்கெட்டு வீட்டுக்கு, ஒரு பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மாலை போடும்போது காலையில் எடுத்துகிட்டு போவோம். அதுக்காக சந்தனம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தினமும் மனோக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால்.
ஆமா.
அப்புறம் வந்து முக்கியமான விஷயம், மாலை போட்டவங்க எல்லார் மேலேயும் அடிக்கக்கூடிய வாசனை.
ஆமா. அந்த வாசனை தான் ரொம்ப பிடிக்குமே ஜவ்வாது.
நீ ஜவ்வாதே தடவுனாலும் உன் மேலே ஜவ்வாது வாசனை அடிக்கும்.
ம்.
அப்பெல்லாம் அப்படிதான் ஜவ்வாதே வந்து பார்த்தீங்கன்னா பூச மாட்டாரு. ஆனால் ஒரு மாலை போட்டுட்டு அந்த காவி வேட்டி காவி துண்டோட வரும்போது அப்படியே ஜவ்வாது வாசனை அடிக்கும். சீரியஸாக உண்மையாகவே சொல்கிறேன். ஆனால் அப்பா அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா எப்பயாவது அதுக்கப்புறம் மாலை போட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ஜவ்வாது வாங்கி அவரும் யூஸ் பண்ணுவார். ஏன்னா மாலை போட்ட எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஸோ ஜவ்வாது வந்து வாங்கியாச்சு. அப்புறம் கம்ஃபர்ட் வாங்கியிருக்கேன். சும்மா இது
ஊட்டி வரைக்கும். அது எப்போ போனாலும் அங்கே வாங்குறது தான்.
வாங்குறது தான். ஸோ அதனால் இது
ஏன்னா அங்கே மட்டும்தான் இது கிடைக்கும் இங்கே இதில்.
வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். இன்னும் பூலாம் வந்து வாங்கணும், போயிட்டு வாங்கலாம் அப்புறமா.
ஆமாம். பூ, வெத்தலை பாக்கு, பழம் வாங்கணும்.
இப்போ வந்து எங்களுக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது முடிச்சுட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி துடைக்கணும். அந்த மாதிரி வேலைலாம் கொஞ்சம் நிறைய இருக்குது.
ஆமாம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு வீட்டெல்லாம் ஏர் கட்டியாச்சு. ஏர் கட்டிட்டு பெருக்கிட்டு தொடச்சிட்டா வேலை முடிஞ்சுது.
ஆமாம் ஆமாம். ஏன்னா மற்றபடி எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு. நான்வெஜ்ஜும் எதுவும் சமைக்கிறது இல்லை 2-3 நாளாகவே.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே முடிச்சாச்சு. புரட்டாசி முடிஞ்சுது. புரட்டாசி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு எங்களுக்கு. புரட்டாசி முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் கொஞ்சம் எடுத்து சமைச்சோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணியாச்சு. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சரண்யாவா சரண்யாவாக தான் பார்ப்பீங்க. ஆனால் மனோவை தான் வந்து பார்த்தீங்கன்னா சாமியாராக பார்ப்பீங்க. ஸோ பார்க்கலாம்.
சரி ஓகே.
ஸோ உன்னோட புது ஃபீல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லு. ஓகே?
நாளைக்கு ஃபஸ்ட்டு மாலை போடுவோம். அதுலேருந்து தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம்
மாலை போட்டிருக்கோம் நம்மளும் சாமி அப்படின்ற ஃபீல்.
ஆமாம். இதுக்கப்புறம் நான் மனோனே கூப்பிட மாட்டேன்.
சாமின்னு தான் கூப்பிடணும்.
ஏன்னா 2 நாள் முன்னாடி இந்த ரூல்ஸ்லாம் வந்து பண்ண போட்டாச்சு. இதுக்கப்புறம் எனக்கு மனோனே கூப்பிடக்கூடாது, சாமின்ற வார்த்தையை தவிர அவன் வாயில மனோனே வரக்கூடாதுன்ட்டாரு.
ஆமாம். நானும் உன்னை சரண்யான்னு கூப்பிட மாட்டேன். சாமின்னு தான் நானும் கூப்பிடுவேன்.
சாமி தான் கூப்பிடுவாரு. ஸோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் மாலை போட்டிருக்கீங்க, யாரெல்லாம் மாலை போட போறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம்.
டாடா பாய்.
ம்.